ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆகிட்டு. அந்த ஒரு வாரம் முட்டி வலி மூட்டு வலி எல்லாமே இருக்கும். நான் அதில் ஒரு 5 தினார் செலவு பண்ணியிருப்பேன். அப்படி பார்த்தாலும் 35 தினார் நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் தான். பட் இங்கே கிட்ஸுக்கு நிறைய விளையாட்டு ஜாமான்லாம் வச்சுருக்காங்க. நம்மளோட சைக்கிளோட டயரை கழட்டியாச்சு. இப்போ டியூப் மாற்ற வேண்டியதான். கையில் வேற கிழிச்சிட்டு சைக்கிள் தலைவரே நான் இல்லை. ஸோ இங்கே இருந்தவங்க சொன்னாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன். அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா?
பெரிய ரோட்ல எல்லாம் போனீங்கன்னா தூக்கி உட்கார.
நான் சைக்கிளில் போவேன்னு சொன்னது. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. ரொம்ப நாள் கழிச்சு என்னோட சைக்கிள் எடுத்துட்டு வேலை பார்க்க போகிறேன். வேற எங்கேயும் இல்லை. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆகிட்டு இந்த சைக்கிள் பஞ்சர் ஆகி இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு. ஏன்னா குளிர்காலம் வந்துட்டுல. ஸோ இனிமேல் நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு டியூட்டிக்கு போயிட்டு வரலாங்கிற மாதிரி ஒரு பிளான். ஸோ பாடிக்கு ஒரு எக்ஸசைஸ். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த சைக்கிளை பஞ்சர் ஓட்டணும். அந்த ஓட்டும் முயற்சியில் தான் இன்றைக்கி ஈடுபட போகிறோம். ஸோ ஃப்ரெண்டு வந்திருக்காரு, அவர் கூட போயிட்டு என்னோட ஏரியாவில் ஒரு பஞ்சர் கடையை கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அங்கே போய் பஞ்சர் ஓட்ட போகிறேன். அதுதான் இந்த ஒரு விளாகாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. செம்ம வெயிட்டாக இருக்குது. ஒரு வழியாக சைக்கிளை பின்னாடி போட்டுட்டு கிளம்பிட்டோம். இந்த சைக்கிள் நான் வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன தடவை இந்த கூலிங் டைம் ஸ்டார்ட் ஆகும்பொழுது நான் சைக்கிள் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து நம்ம திரும்பியும் சைக்கிள் எடுத்துகிட்டு ஓட்ட போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் ஆகிட்டு சைக்கிள் ஓட்டி. திரும்பி ஓட்டும் போது அந்த ஒரு வாரம் முட்டி வலி மூட்டு வலி எல்லாமே இருக்கும். அப்புறம் போக போக எல்லாம் சரியாயிடும். ஸோ நமக்கும் ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். ஜிம்முக்கு போகிறதுலாம் டைம் இல்லை. அதனால் இந்த சைக்கிள் நிறைய பேர் சொன்னாங்க வித்துரு வித்துருன்னு. ஸோ நான் வைக்காமல் வச்சுருக்கேன். நான் இந்த சைக்கிள் வாங்கிட்டேன்னு சொன்னோன்னே நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன தெரியுமா சைக்கிளை எங்கே வாங்கினேன் அப்படின்னு. குவைத்தில் சூக்கு ஜும்மா அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதாவது ஃப்ரைடே மார்க்கெட். எப்படி நம்ம ஊர்லாம் அந்த சண்டே மார்க்கெட் சாட்டர்டே மார்க்கெட் போடுவாங்களே, ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்னா காய்கறி மீன் வியாபாரம்லாம் கிடையாது. அது எல்லாமே பழைய திங்ஸ், செகண்ட்ஸ் பொருளாக இருக்கட்டும், இப்போது எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் போனேன் இந்த சைக்கிள் வாங்குறதுக்கு. ஆக்சுவலாக வாங்கி நல்லா ஓட்டியாச்சு. நான் வந்து வண்டிக்கு 20 KD கொடுக்குறேன் மந்த்லி. நான் இங்கேருந்து ரூம்லேருந்து கடைக்கு போகிறதுக்கு, கடையிலேருந்து ரூமுக்கு வரதுக்கு. ஸோ இப்போ இந்த சைக்கிள் வாங்கினது 20 தினாரு. நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் தான் அந்த சைக்கிள் ஓட்டினேன். ஸோ அப்படி பார்த்தா நமக்கு 60 KD profit. So loss கிடையாது. பட் இருந்தாலும் 20 தினார் சைக்கிள் வாங்கி அதை கிட்டத்தட்ட ஒரு 25 தினாருக்கு மேலே செலவு பண்ணிட்டேன். அப்படி பார்த்தாலும் 40 KD profit.
அது மட்டும் இல்லாமல் சைக்கிள் சில நேரம் பஞ்சர் ஆனிச்சு. அப்போலாம் டாக்ஸியில் போனேன், அதில் ஒரு 5 தினார் செலவு பண்ணியிருப்பேன். அப்படி பார்த்தாலும் 35 தினார் நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் தான். ஸோ இப்போ வந்து சைக்கிளை வேலை பார்க்க போகிறேன். என்ன செலவு ஏதுன்னு தெரியல. அநேகமாக என்னை பொறுத்த வரைக்கும் 5 KDக்குள்ளே இருந்தால் பண்ணுவேன். அப்படி இல்லையா நீ ஏன் வச்சுக்கிட்டு ஒரு 10 தினார் கூடுறான்னு வாங்கிட்டு போய் எங்கேயோ சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் பிளான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக சைக்கிள் நேர் பண்ணுற கடை வேறு எங்கேயுமே கிடையாது. என்னோட ஏரியா ஜஹரா. ஜஹரா நிறைய பேருக்கு தெரியும். ஜஹராவில் இருக்கிற நீங்கள் சைக்கிள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே போய் வேலை பார்த்துக்கோங்க. Not a promotion video. Okay, ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா மலபார் கோல்டு தெரியும் ஜஹராவில் இருக்கிறவங்களுக்கு, குவைத்தில் ஜஹராவில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் போயிட்டு சைக்கிளில் வேலையை முடிச்சுட்டு நம்ம இனிமேல் சைக்கிள் vlog தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த இடம் தான் நம்ம சைக்கிள் வேலை பார்க்க போகிற இடம். ஸோ இங்கே சைக்கிள்லாம் பழைய சைக்கிள்லாம் போட்டு செல் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நான் ஏன் சைக்கிள் எடுக்காமல் நடந்து போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்டுப்போம் இருக்குதான்னு, அப்புறமா போய் எடுத்துகிட்டு போவோம். ஸோ இதுதான் இந்த வந்து சைக்கிள் டியூப் பார்க்க வந்தேன். பட் இங்கே கிட்ஸுக்கு நிறைய விளையாட்டு ஜாமான்லாம் வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக டியூப் கேட்டாச்சு, இருக்குது. போய் சைக்கிளை தூக்கிட்டு வந்து நம்ம வண்டிக்கு டியூப்பை மாற்ற வேண்டியதான். இந்த கடை தான். இங்கே வந்து கிட்ஸுக்கு நிறைய திங்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் யாரும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஊருக்கு போகிறதுக்கு இங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணீங்க. வேணா அந்த கடையை தனியாக ஒரு வீடியோ போட முடிஞ்சிச்சுன்னா நான் போடுறேன். இப்போ போயிட்டு என் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு நான் சைக்கிளை வேலை பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு இதை விரிச்சு தான் நம்ம வேலையை பார்க்கணும். பார்த்து கொடு கொடு போட்டுற போகிறோம் அடுத்தவங்க காரில். சைக்கிளை தள்ளிட்டு போனால் டயர் கிழிஞ்சிடும், அதனால தான் தூக்கிட்டு போகிறேன். ஸோ விசாரிச்சாச்சு டியூப்லாம். டியூப் கேட்டேன் ஃபஸ்ட்டு 5 தினாரம் சொன்னார், அப்புறமா 3 தினாரு, ஃபைனலாக 2 தினார் தான். ஆக்சுவலாக எனக்கு எது பஞ்சர்னு டவுட்டே அதுதான்.
Naanum Vlogger.
ஆமாம், ஆக்சுவலாக நம்ம வண்டிக்கு பேக்கில் பஞ்சரே கிடையாது, இருந்தாலும் கான்டாக்ட் வச்சிருக்காப்புல செக் பண்ணுறதுக்கு. பேசாமல் இந்த சைக்கிளை கொடுத்துட்டு இங்கே புதுசாக வச்சிருக்கானோ அதை ஒன்று வாங்கிடலாம் போல. தலை டிஸ்கெலாம் இருக்குது தலை. என் வண்டியில் பிரேக் அடிச்சாலும் நிற்காது, ஏதாச்சும் மோதி தான் நிப்பாட்டணும் அதை. அப்புறம் பேக்கில் டிஸ்க்கு, ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, பைக்கு மாதிரியே இருக்க. ஆக்சுவலாக அந்த வண்டியில் இப்போ டயர் மட்டும் பிரச்சனை கிடையாது, இந்த கீர் வேலை செய்யலை, அதெல்லாம் வேலை பார்க்க முடியாதான். அது மாதிரி இந்த கீர் வேலை செய்யும், ஆனால் அந்த கீர் போட்டால் கீர் அங்கே விழுவாது. கீர் சைக்கிள்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து ஓட்டணும்னு நமக்குலாம் ஒரு ஆசை, நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். கீர் சைக்கிள் வீட்டிலன்னு இல்லை, யாராச்சும் ஒருத்தன் வச்சுருந்தா வாங்கி ஓட்டின்னு. ஆனால் எனக்கு வந்து என்னடா கீர் சைக்கிள் நல்லா வேகமாக மிதிச்சாலும் ஸ்லோவாக போகுதுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த சைக்கிள் தான் நான் ஃபஸ்ட்டு கீர் சைக்கிள் ஓட்டுறேன். எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, என்னடா இவ்வளோ வேகமாக மிதிச்சாலும் மெதுவாக தான் போகுது, பட் ஆனால் கால் வலியே இல்லை. அதுதான் கீர் சைக்கிளாக. கீர் போட போட வேகமாக போகும்னு பார்த்தா வேகமாக மிதித்தோம், பட்டு சைக்கிள் ஸ்லோவாக தான் போகும். ஆனால் கால் வலிக்கலை, நல்லா இருந்துச்சு.
இப்போ என்னன்னா கீர்லாம் கிடையாது. இப்போ இது ஆக்சுவலாக எல்லாமே இருக்கும் நம்ம வண்டியில், இந்த கீரு இதெல்லாம். ஆனால் எதுவுமே வேலை செய்யாது. இப்போ இதுக்கு வந்து லைட்லாம் செட் பண்ணி நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு இனிமேல் டியூட்டிக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சைக்கிளோட டயரை கழட்டியாச்சு. இப்போ டியூப் மாற்ற வேண்டியதான். ஆக்சுவலாக அந்த டியூபோட ப்ரைஸு 2 தினாரு. இதுக்கு வந்து டியூப் மாற்றுறதுக்கு. நம்ம இதை டியூப்பை மாற்றிட்டு ஆக்சுவலாக ஆனால் vlogger camera. So இப்போ நம்ம இதுக்கான டியூபை மாற்றிட்டு ஆக்சுவலாக என் வண்டியிலே டிஸ்க்லாம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அப்படி நின்றதே கிடையாது ஒரு நாள் கூட என் வண்டி.
هلا أبو إبراهيم، هذا شلونك؟
ஃபைனலாக நம்மளோட சைக்கிளை ரெடி பண்ணியாச்சு. ஓட்டிட்டு போகலாம். ஆனால் பயமாக இருக்குது, வேணா ஓட்டி பார்ப்போமே. இங்கேருந்து கார் வரைக்கும் ஓட்டிட்டு போவோம். அது எப்படி போகுது? என்ன தலை உட்காந்தா கீழே போகுது சைக்கிள். நல்லா இருக்கு. ஆனால் இந்த சைக்கிளை ஓட்டிட்டு நாளைக்கு டியூட்டிக்கு போகணும். அதான் எங்க அதான் தெரில எப்படின்னு. Oh my God. So நல்லா சூப்பராக இருக்குது சைக்கிள். ஸோ இனிமேல் நம்ம டியூட்டிக்கு சைக்கிளில் தான் போக போகிறோம். இப்போது எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா நைட்டு சாப்பாடு என்னான்னு தெரில. ஸோ அதனால் போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு போகலான் இருக்கேன். ஏன்னா நேற்று செஞ்ச மீன் குழம்பு பேலன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அது கூட பரோட்டா அல்டிமேட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ நம்ம சைக்கிளும் வேலையை முடிச்சாச்சு. நமக்கு வந்து டைமே கிடையாது சைக்கிள் வேலை பார்க்க. நானும் ரொம்ப நாளாக பஞ்சர் ஒட்டிடணும், பஞ்சர் ஓட்டுறது எங்கே டியூப் மாற்றிடணும்னு இருந்தேன். ஆனால் முடியல. ஏன்னா டியூட்டி முடியும், வந்து சமைப்பேன், சமைச்சிட்டு அப்படியே போயிட்டே இருந்தது. ஸோ இன்னைக்கு ஃப்ரெண்டும் நம்மள்ட்ட கார் இருக்குன்னு சொன்னார். ஸோ அதனால் அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாற்றியாச்சு. ஜஸ்ட்டு மாடியிலேருந்து என்னால் காருக்கே தூக்கிட்டு வர்றதே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இதை நான் தூக்கிட்டு இவ்வளோ தூரம்லாம் வந்து மாற்றிருந்தேன், சோலி முடிஞ்சிருக்கும். இப்போ ஆக்சுவலாக நான் எந்த இடம் அப்படின்னா கையில் வேற கிழிச்சிட்டு சைக்கிளை மேலே தூக்கி வைக்க போய். ஆக்சுவலாக நான் இருக்கிற இடம் எங்கே அப்படின்னா ஜஹரா, குவைத்தில். ஸோ இப்போ குவைத்தில் நிறைய பேர் கேட்குறீங்க எங்கே எங்கே எங்கேன்னு. ஜஹரா தான். இப்போ நான் இருக்கிறது ஜஹரா சென்ட்ரல். சென்ட்ரல்னா எப்படி குவைத்துக்கே குவைத் சிட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இருக்கோ அந்த மாதிரி இந்த ஜஹராக்கு இந்த ஜஹரா சிட்டி. ஸோ அங்கே தான் நான் இப்போ இருக்கேன். இங்கே வந்தால் நம்ம எல்லா திங்ஸும் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி கேட்குது இப்போ. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த ஜஹரால வந்து அந்த அளவு டெவலப்மெண்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சொன்னாங்க. எனக்கு தெரியாது. அப்புறம் நீ 10 வருஷம் முன்னாடி இருந்தியாடா, நீ வந்ததே புதுசு குவைத்துக்குன்னு நம்மள்ட்டே நம்ம தலைவர்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போலாம் வீடியோவில் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தலைவரே நான் இல்லை, ஸோ இங்கே இருந்தவங்க சொன்னாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன்.
பரோட்டா வாங்கிட்டு நான் ரூமுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஃபைனலாக நம்மளோட சைக்கிள் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நம்மளோட vlog எல்லாமே சைக்கிளில் தான் போக போகிறோம். நானும் பிளான் பண்ணியிருக்கேன் குவைத்து ஃபுல்லாக சைக்கிள் எடுத்துகிட்டு சுற்றலாம் அப்படின்னு. அதுக்கு பாசிபிளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரிஞ்சுப்போம் நம்ம போக முடியுமா முடியாதா அப்படின்னு. என்ன வேணும்?
இதுல என்ன பண்ணுவாங்க?
அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா?
பெரிய ரோட்ல எல்லாம் போனீங்கன்னா தூக்கி உட்கார
நான் சைக்கிளில் போவேன்னு சொன்னது சைக்கிளை பஸ்ஸில் ஏற்றி பஸ்ஸில் நான் ஏறி அப்படி போவேன். அந்த சிட்டியில் போய் சைக்கிள் இறக்கிக்குவேன். அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இவர் என்ன சொல்கிறாப்புல, பெரிய ரோட்லாம் போனீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்ம பார்க்காத சிறையா அப்படி சொன்னா சிறைக்கு போகிற மாதிரி ஆகிடும்.
கொண்டை போட்டு வச்சிருவீங்க.
உங்களுக்கு ரெடி ஆகிட்டுல. ஸோ சாப்பாடு ரெடி ஆகிட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரும் மீட் பண்ணுறேன். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்கள் நானும் Vlogger.